மழை குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இதேபோல் கன்னியாகுமரி, விருதுநகர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 10 மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. அந்த வகையில் நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இன்று அந்த பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இதேபோல் கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட 10 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். அவரிடம் பேசலாம். லிபிகா, இப்போ 2 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற மாவட்டங்களோட நிலை என்ன? கூடுதல் தகவல்கள்.
காயத்ரி, தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் 2 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய 2 மாவட்டங்களில் இன்றைய தினம் மிக கனமழை பதிவாகக்கூடும் எனவும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய 10 மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான மழை தொடரும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக 25ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும், 26ஆம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 5% அதிகமாக பதிவாகியிருக்கின்றது. இந்த நிலையில் குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும், இன்று 2 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரினுடைய ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. காயத்ரி.
நன்றி லிபிகா, விவரங்களை வழங்கியமைக்காக.